கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 15/9/2025 திங்கட்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். He named it Rehoboth, saying, "Now the Lord has given us room and we will flourish in this land." கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து, ஒரு பெருக்கத்தை ரெகொபோத் பலுக பெருக பண்ணுகிறதை குறித்து சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இமேஜில் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் யாக்கோபு அவர் வெட்டினதான கிணறு, அந்த துறவு. அதை தான் நான் இமேஜாக வச்சுருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் இது யாருடைய கிணறு, யாருடைய துறவு என்று சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஈசாக்குடைய அப்பாவாகி ஆபிரகாம் வெட்டினதான துறவு, அந்த கிணறு என்று சொல்லலாம். ஆனால் அவர் மரித்து போனதற்கு பின்பதாக பெலிஸ்தர்கள் அவைகளை கற்களினாலும் மண்களினாலும் போட்டு அந்த துறவை, அந்த கேணியை மூடி போடுகிறார்கள். பைபிள் வார்த்தையின்படி தூர்த்து போடுகிறார்கள். ஆனால் இப்பொழுதுடைய அவர் தகப்பனுடைய மறைவுக்கு பின்பதாக ஈசாக்கு அவருடைய தகப்பனார் வெட்டின துறவு, அந்த கிணறெல்லாம் மறுபடியுமா தூர்வாரி மண் எடுத்து அந்த இடத்துல அவங்க அப்பா என்ன பேர் அதுக்கு வச்சாரோ அந்த பேரை வைக்கணும்னு நினைக்கிறார். அதனால் அவனுடைய வேலைக்காரர்கள் எல்லாம் அந்த துறவை தோண்டும் பொழுது அந்த இடத்துல நீரூற்று உண்டாகிறது. அந்த இடத்துல மறுபடியுமாய் சுரக்கிற சுனை நீர், அந்த ஊற்று கண்களை காண்கிறார்கள். உடனே அந்த கேராரூர் மேய்ப்பர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உடனே ஈசாக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. இது எங்கள் அப்பா கிணறு, நாங்கள் வெட்டினது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறதுனால அந்த இடத்துல ஏசுக்குன்னு வச்சிடறாரு பேர். ரெண்டாவது இடத்துல போய் துறவை தோண்டும் பொழுது, தூர்வாரும் பொழுது அங்கேயும் அவங்க வந்து பிரச்சனை பண்ணோன்னே, ஓ இங்கேயும் வந்து நீங்கள் வாக்குவாதம் பண்ணுறீங்களா அப்படின்னு ஏசேக்குன்னு பேர் வைக்கிறார். மூணாவது இடத்துல துறவை தோண்டின பொழுது கர்த்தர் ஈசா கூட இருந்தபடினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யாரும் வாக்குவாதம் பண்ண வரல. உடனே அப்போ தான் பேர் வைக்கிறாரு, நம்மை பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகொபோத் என்று பெயரிடுகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் மாறி சமாதானமும் பலுகி பெருகக்கூடிய அனுபவமும் இயேசுவின் நாமத்தில் உண்டாக உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பிதாவே, இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை கனத்துக்குரிய போதகர்களாக இருந்தாலும் சரி, அவளுக்கு விரோதமாக, வளர்ச்சிக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு பலுகி பெருகுவார்களாக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை.